இன்று மகா பிரதோஷ நாள், நாளைய தினம் மகா சிவராத்திரி. இன்றோ நாளையோ ஒரு முறை கேளுங்கள். நம்முடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர, தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீர சிவபெருமான் அருள் புரிவார்.
வேண்டுவன அனைத்தும் கிடைக்க, ஆரோக்கியம் அடைய, பொருளாதார நிலை உயர இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய தமிழில் இருக்கக்கூடிய சிவ கவசத்தை தான் இப்ப நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான எளிய தமிழில் இருக்கக்கூடிய கவசம், அனைவராலும் பாராயணம் செய்ய முடிந்தது. முடிந்தவர்கள் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயம் இந்த கவசத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறையாவது கேளுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமும் விலகும். இப்ப அந்த கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். அமுத மொழியால் உமையவள் கணவ அரிதரி தரிதனும் மனித்த பிறவி அவனியில் எடுத்துழல் அடியேன் என்னை அஞ்சலென்றருளி காத்திட வருக. அக்கு வடந்தனை அணிந்தோய் வருக. அங்கி அங்கை ஏற்றோய் வருக. அச்சுறு புரந்தனை எரித்தோய் வருக. அஞ்சலி புரிவோர்க்கு அருள்வோய் வருக. அட்டமா குணங்கள் செரித்தோய் வருக. அண்ணாமலைதனில் உரையோய் வருக. அத்தி உரிதனை உடுத்தோய் வருக. அந்தி வண்ணம் கொண்டோய் வருக. அப்பும் ஆறும் மிளைந்தோய் வருக. அம்மை அப்பனாம் வடிவோய் வருக. ஐந்தினை நிலமெலாம் உரியோய் வருக. அச்சனை ஆற்றுவார் கருள்வோய் வருக. அல்லர் பிறவி அறுப்போய் வருக. அவ்வியத்தக்கனை ஒருத்தோய் வருக. அள்ளிப் பருகும் அமுதோய் வருக. அற்பொழு தெரி கொண்டாடுவோய் வருக. மத்தம் மதியம் கூவினம் அருக. தும்பை எருக்கு எழில்நீர் கங்கை பொன்னென பூத்து குலுங்கும் கொன்றை யாவும் இழைந்த முடியோய் வருக. அன்னமெம் நடையால் வேட்டோய் வருக. கண்டு தண்டாக்கவின் மிகு பொலிவு மிளிரும் ஒளிமிகு முகத்தோய் வருக. செங்கதிர் பரப்பும் ஞாயிறு வளப்பால் செங்கதிர் பரப்பும் மதியம் இடப்பால் தழன ஞானம் பொழிவிழி நுதலில் கொண்டு பொழியும் கண்ணா வருக. விழுந்து பரந்த சடையோய் வருக. நீரு பொழியும் நுதலோய் வருக. குழை வளர் இசை நுகர் செவியோய் வருக. கடல் நஞ்சேற்ற கழுத்தோய் வருக. கல்லினும் வலிய தோளோய் வருக. கொன்றை தவழும் மார்போய் வருக. செருணர் பொறுக்கும் கரந்தோய் வருக. அரவம் அசைத்த இடையோய் வருக. உருணர் தாங்கும் அடியோய் வருக. குவளை கண்ணி கூரோய் வருக. கடல் விடை மீதினிது அமர்ந்தோய் வருக. அடியேன் என்னை காத்தற் பொருட்டு சூளம் சுழற்றி இன்னே வருக. உயர்தனிச் சூளமென் உச்சி காக்க. பிழையா சூளமென் பின்தலை காக்க. முனைமலி சூளமென் முந்தலை காக்க. கூர்மலி சூளமென் குழல் காக்க. நுண்ணிய சூளமென் நுதலினை காக்க. புகழ்மணி சூளமென் புருவம் காக்க. இலைமலி சூளமென் இடவிழி காக்க. வளமலி சூளமென் வளவிழி காக்க. இணையில் சூளமென் இமைகள் காக்க. இகல்மலி சூளமென் இடச்செவி காக்க. வலிமலி சூளமென் வலச்செவி காக்க.
கதிர்மலிச் சூலமென் கன்னம் காக்க, நளிமலிச் சூலமென் நாசி காக்க, வாட்டும் சூலமென் வாயினை காக்க, நீண்ட சூலமென் நாவை காக்க, பரமன் சூலமென் பற்களை காக்க, ஊறுசை சூலமென் உதடுகள் காக்க, மின்னுஞ் சூலமென் மிடறு காக்க, பீருடை சூலமென் பிடரி காக்க, தோளாச் சூலமென் தோளினை காக்க, மாரில் சூலமென் மார்பினை காக்க, வச்சிரச் சூலமென் வயிற்றினை காக்க, முக்கண் சூலமென் முதுகினை காக்க, வீருடை சூலமென் விலாவினை காக்க, அழுந்துஞ் சூலமென் அரைதனை காக்க, பிளந்திடுஞ்சூலமென் பிருட்டம் காக்க, கருந்திடுஞ்சூலமென் கழிகுறி காக்க, கடுக்கும் சூலமென் கொப்பூழ் காக்க, முத்தலை சூலமென் முழங்கை காக்க, முனைமலி சூலமென் முன்கரம் காக்க, அழிந்திடுஞ்சூலமென் அங்கை காக்க, புன்விலை சூலமென் புறங்கை காக்க, பெம்மான் சூலமென் பெருவிரல் காக்க, கூந்தன் சூலமென் குறிவிரல் காக்க, நடுங்குஞ்சூலமென் நடுவிரல் காக்க, அம்பலன் சூலமென் அணிவிரல் காக்க, சிவன் திருச்சூலமென் சிறுவிரல் காக்க, தொலைகுஞ்சூலமென் தொலைதனை காக்க, முந்துருஞ்சூலமென் முழந்தாள் காக்க, கனண்டெழுச் சூலமென் கணுக்கால் காக்க, குலைகுஞ்சூலமென் குதிக்கால் காக்க, பாய்ந்திடுஞ்சூலமென் பாதம் காக்க, நச்சுச்சூலமென் நரம்பெலாம் காக்க, குத்திடுஞ்சூலமென் குருதி காக்க, இடர்தரு சூலமென் இரைப்பை காக்க, வதைக்குஞ்சூலமென் வலிப்பை காக்க, குதருஞ்சூலமென் குடலினை காக்க, எத்துஞ்சூலமென் என்பெலாம் காக்க, மூலரிச் சூலமென் மூட்டெலாம் காக்க, நாதன் சூலமென் நாடி காக்க, மூவிலை சூலமென் மூளை காக்க, நாய்க்குஞ்சூலமென் மேனி காக்க, வருந்துஞ்சூலமென் வாதம் காக்க, பிழையா சூலமென் பித்தம் காக்க, சினத்திடுஞ்சூலமென் சிலேத்துமம் காக்க, உளவாச் சூலமென் உயிரை காக்க, உளலுறு பிணியும் உள்ளம் பிணியும் உன்னற்கரியா நீயனை காக்க, வான்மின் பொழுதும் வானிடிப் பொழுதும் வான்மதிச் சடையா நீயனை காக்க, பொய்மழை பொழுதும் பெரும்புணர் சடையா நீயனை காக்க, இளவெயிற் பொழுதும் கடுவெயிற் பொழுதும் இளமான் கரத்த நீயனை காக்க, முன்பணிப் பொழுதும் பின்பணிப் பொழுதும் முறுவல் முகத்தா நீயனை காக்க, நிலவழி ஏகினும் நீர்வழி ஏகினும் நிகரில் பண்பா நீயனை காக்க, வனவழி ஏகினும் வான்வழி ஏகினும் வரிப்புலியதலா நீயனை காக்க, மலைபுரு மலைவழி ஏகுங்காலை மலையால் கனவா நீயனை காக்க, சென்றிடும் பொழுதும் நின்றிடும் பொழுதும் செவ்வனல் வண்ணா நீயனை காக்க, ஆடும் பொழுதும் ஓடும் பொழுதும் ஆடல் மன்னா நீயனை காக்க, அரிதுயிர் பொழுதும் நெடுந்துயிர் பொழுதும் அரிதற்கரியா நீயனை காக்க, விழித்திடும் பொழுதும் எழுந்திடும் பொழுதும் விரிமலர்பாதா நீயனை காக்க. வடபால் ஏகினும் தென்பால் ஏகினும் வைத்தியநாதா நீயனை காக்க. மேற்பால் ஏகினும் கீழ்பால் ஏகினும் மேதகு நீற்றா நீயனை காக்க. கோணத்திக்கெல்லாம் ஏகும் காலை கொடுமழுப்படையா நீயனை காக்க. மேலே எழும்பினும் கீழே ஆழினும் மெய்யுரை நாவா நீயனை காக்க. புனல்மிகு பாயினும் அனல்மிகு பற்றினும் புறம் எரி விழியா நீயனை காக்க. விண்துலங்கிடினும் மண் துலங்கிடினும் விரிபட அறவா நீயனை காக்க. கேடு விளைவிக்கும் புயல் நனி வீசில் கேடிலி அப்பா நீயனை காக்க. காலை பொழுதும் மாலை பொழுதும் காலகாலா நீயனை காக்க. வைகரை பொழுதும் மயிருட் பொழுதும் வைநுதி படையா நீயனை காக்க. ஏற்படு பொழுதும் உச்சி பொழுதும் என் வடி வீசா நீயனை காக்க. நான் மீன் பிறழினும் கோன்மீன் பிறழினும் நாரி அண்ணா நீயனை காக்க. உண்ணும் பொழுதும் பருகும் பொழுதும் உலகநாதா நீயனை காக்க. கனமழை பொழிய களிமண் செறிந்த வழுக்கு நிலத்தில் உழலும் பொழுது பழுவா வண்ணம் கோல் பெற்றாற்போல் பயிறு காய்ப்பசி காற்றாராகி யாண்டு நாடினும் உணவில்லையாக பொல்லா விதிக்கும் போகா உயிர்க்கும் நொந்து நொந்து நலியும் பொழுது கொலக்கொலக் கொறையா அல அல அக்கா அமுது தரவளக்களம் பெற்றாற்போல் நலியிரு முன்னீர் நாவாய்ச் செல்ல வலிமிகு வீச நாவாய்க் கவிழ உய்வழியின்றி நெய்யும் பொழுதில் உய்வழி காட்டி உளமுள பூட்டும் உருவழி மாபெரும் புனை பெற்றாற்போல் அதிர்கடல் தன்னில் அருங்கலந்தானும் செல்வழி செவ்வனே செல்லுழிச் செல்வழி தோ வழுவ அந்தி நேர மாதிரம் எங்கும் காரிருள் சூழ கரையங்குளதென அறியா நிலையில் கரையங்குளதென நலங்கரை துணையென பேரொளிப்பாய்ச்சும் கலங்கரை விளக்கம் கண்ணுற்றாற்போல் என்னொரு பிறவியில் பலப்பலத்தாயரும் தந்தையாலும் பெற்று பெற்று பேதை யானும் உழை உழைக்கலாகா துயருள் உழல ஊன்று கோலென உரு பெரும் புனையென கலங்கரை விளக்கென பெரும்பிணி மருந்தென நின் திருப்பாதம் காணப் பெற்றேன். நின்னருளாலே நின்தாள் பற்றினேன். நீயலால் இங்கு மெய்த்தாதை உண்டோ? உமையலால் இங்கு மெய் அன்னை உண்டோ? திருவடி அல்லால் துணையும் உண்டோ? திருநீர் அல்லால் காப்பும் உண்டோ? திருமந்திரமலால் மடையும் உண்டோ? திருவருள் அல்லால் நிழலும் உண்டோ? இன்னால் காரும் பாவியான் இழைத்த மாபெரும் பிழையும் சாலப் பொறுத்து தோள் திகழ் நீற்றனாய் என் முன் தோன்றி சுந்தர நீற்றை எனக்கணி வித்து நாயோன் என்னை தூயோன் ஆக்கி இணையாட்கொள்க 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 எம்மான் நீயே.
இந்த ஸ்தோத்திரமானது ஸ்கந்த புராணத்தில் துர்வாச முனிவரால் கூறப்பட்டது. இதனுடைய பெயர் ருத்ர கவச்சம். இப்போ அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணமானது செய்யலாம். ஸ்ரீ ருத்ர கவச்சம். அஸ்ய ஸ்ரீ ருத்ர கவச்ச ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய दूर्वास ऋषिः, अनुष्टुप् छन्दः, त्र्यम्बकरुद्रो देवता, ह्रां बीजं, श्रीं शक्तिः, ह्रीं कीलकं। मम मनसोऽभीष्टसिद्ध्यर्थे जपे विनियोगः। ध्यानं शान्तं पद्मासनस्थं शशिधरमकुटं पञ्चवक्त्रं त्रिनेत्रं शूलं वज्रं च खड्गं परशुमभयदं दक्षभागे वगन्तं नागं पाशं च घण्टां प्रलय उत वगं साङ्कुशं वामभागे नानालङ्कारयुक्तं स्फटिकमणिनिभं पार्वतीशं नमामि। दूर्वास उवाच। प्रणम्य शिरसा देवं स्वयंभुं परमेश्वरं एकं सर्वगदं देवं सर्वदेवमयं विभुं रुद्रवर्म प्रवक्ष्यामि अङ्गप्राणस्य रक्षये। अहोरात्रमयं देवं रक्षार्थं निर्मितं पुरा। रुद्रो मे चाग्रतः पातु पातु पार्श्वौ अरस्तथा। शिरो मे ईश्वरः पातु ललाटं नीललोहितः। नेत्रयोस्त्यम्बकः पातु मुखं पातु महेश्वरः। कर्णयो पातु मे शम्भुः नासिकायां सदाशिवः। वागीशः पातु मे जिह्वाम् ओष्ठौ पात्वम्बिकापतिः। श्रीकण्ठः पातु मे ग्रीवां बागुंश्चैव पिनाकधृत्। हृदयं मे मगादेवः ईश्वरो व्यात्स्थनान्तरो। नाभिं कटिं च वक्षश्च पातु सर्वम् उमापतिः। भागुमध्यान्तरं चैव सूक्ष्मरूप सदाशिवः। स्वरं रक्षतु सर्वेशो गात्राणि च यथाक्रमो। वज्रशक्तिधरं चैव पाशाङ्कुशधरं तथा कण्ठशूलधरं नित्यं रक्षतु त्रिदशेश्वरः। प्रस्थानेषु पदे चैव वृक्षमूले नदीतटे। सन्ध्यायां राजभवने विरूपाक्षस्तु पातु माम्। शीतोष्णादतकालेषु तुहिनस्द्रुमकण्टके। निर्मनुष्ये समे मार्गे त्राहि मां वृषभध्वज। इत्येतद्रुद्रकवचं पवित्रं पापनाशनं मगादेव प्रसादेन दूर्वासो मुनिकल्पितं। ममाख्यातं समासेन न भयं विन्दति क्वचित्। प्राप्नोति परमारोग्यं पुण्यमायुष्यवर्धनं। विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं। कन्यार्थी लभते कन्यां न भयं विन्दते क्वचित्।
அபுத்ரோ லபதே புத்திரம் மோக்ஷார்த்தி மோக்ஷமாப்னுயாத். த்ராயி த்ராயி மகாதேவ த்ராயி த்ராயி த்ரயீமய த்ராயி மாம் பார்வதீநாத த்ராயி மாம் திரிபுரந்தக. பாசம் கட்வாங்க திவ்யாஸ்திரம் த்ரிசூலம் ருத்ரமேவ ச. நமஸ்கரோமி தேவேஷ த்ராஹி மாம் ஜகதீஸ்வர. சத்ருமத்யே சபாமத்யே கிராமமத்யே கிருகாந்தரே கமனாகமனே சைவ த்ராஹி மாம் பக்தவத்சல. த்வம் சித்தம் த்வம் மானசம் ச த்வம் புத்திஸ்த்வம் பராயணம் கர்மணா மனசா சைவ த்வம் புத்திश्च யதா சதா. ஜ்வரபயம் சிந்தி சர்வஜ்வரபயம் சிந்தி கிரகபயம் சிந்தி சர்வசத்ருநிவர்த்தியாபி சர்வவியாதி நிவாரணம். ருத்ரலோகம் ச கச்சதி ருத்ரலோகம் ச கச்சத்யோன்னமயதி. இதி ஸ்கந்தபுராணே தூர்வாசப்ரோக்தம் ஸ்ரீ ருத்ரகவச்சம் சம்பூர்ணம். இந்த கவசத்தினுடைய பலஸ்ருதியிலேயே நாம் என்னென்ன நமக்கு தேவையோ, என்னென்ன பிரார்த்தனைகள் வைக்கிறோமோ அவை அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் என்பதாக துர்வாசர் கூறியது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.